என்ன? ஆ. கால் பண்ணி எல்லாம் வந்துருச்சா எல்லாம்? இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா சேலம் மாவட்டத்துல சேலத்துல அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா இந்த சுடுகாட்டுல வேலை செய்யறவங்க. அவங்க யாருமே கண்டுக்கிறது இல்ல, நம்ம தான் கண்டுக்கணும். எப்படின்னா இந்த பூமியில வாழும்போது எல்லாரும் அனுபவிக்கிறோம். அவங்க உதவி செய்யறது வந்து ஆண்டவர் இயேசு உதவி செய்யற மாதிரி. ஏழை மக்கள் நேசிக்க நேசிக்க ஆண்டவன் ஆசீர்வதிப்பாரு. எல்லாம் வந்துச்சா? எல்லாம் போட்டாச்சா? ஏழைக்கு உதவுங்கள், எதிரியை நேசிங்க, இயேசு ஆசீர்வதிப்பார். கூட கொடுத்து கொடுத்த காடு பேர் மாற வேண்டாம், மதம் மாற வேண்டாம். என்னவா இந்த பக்கம் அப்படி கொடுத்து பேர் மாற வேண்டாம், மதம் மாற வேண்டாம். என்ன இயேசு நல்லவர், உங்க ஆசீர்வாதங்களுக்கு வேணும். என்ன நான் கஷ்டப்பட்டு வில்லேஜ்ல வந்தவன். கோயம்புத்தூர் வரும்போது இருபது வயசு தான், எண்பத்தி நாலுல வந்தேன். நாற்பது வருஷம் கோயம்புத்தூர் வாழ்க்கை. ஏன் நிறைய பணத்தை உழைச்சி முதல் சேர்ச்சி ஆசீர்வாதம். ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, எல்லாருக்கும் உதவணும். யாரெல்லாம் மக்கள் புறக்கணிக்காங்களோ அவன் நேசிச்சு அன்பு காட்டி உதவி செய்ய செய்ய நமக்கு ஆசீர்வாதம். எல்லாரும் தெரிஞ்சுக்கிறீங்க. நீ என்ன விதைக்கிறீங்களோ அதை அறுவடை. நல்லது விதைச்சா நல்லது கிடைக்கும். ஏழை மக்கள் வாழ்த்துதல் நமக்கு பெரிய ஆசீர்வாதம். இதை பார்க்குறவங்க உங்க வருமானத்துல ஒரு பகுதி ஒதுக்கி ஜாதி மதம் பார்க்க உதவி செய்யுங்க. நான் வெறும் கையா வந்தவன் தான் கோயம்புத்தூருக்கு, எண்பத்தி நாலுல வந்தேன். என் பெரிய பிளெஸிங் இருக்குன்னா நான் சாதாரண மனுஷன். ஏசு என்ன சொல்றாரு அதை செய்யறேன், அவன் உங்களுக்கு ஆசீர்வதிப்பாரு. Glory to Jesus. அப்படியா? சரி, வைங்க வைங்க. அப்படியா? என்ன வேணாம், நான் கார்டு கொடு கொடு. உங்க ஆசீர்வாதங்களுக்கு வேணும். ரெண்டு கொடுங்களா? டோக்கன் இல்ல, இது வந்து கார்டு சும்மா சிக்கர் சிக்கர் கார்டு. சபபந்தி விருந்து எல்லாரும் ஒண்ணுதான். என்னமா உலகம் ஜாதி மதம் பிரிக்கலாம். போதுமா? வேணுங்க வாங்கி சாப்பிடுங்க, திருப்தியா சாப்பிடுங்க. ஐயா நல்லா சாப்பிடுங்க, உங்க ஆசீர்வாதம் வேணும் எங்களுக்கு. நல்லா சாப்பிடுங்க, உங்க ஆசீர்வாதம் வேணும் எங்களுக்கு. எங்களுக்கு சாப்பாடு இல்லையா? கொண்டு வாட்டா? ஆ
ஆமா, இருக்கு.
ஆ போனீங்க சாப்பிட்டுச்சா?